மகாநதி சீரியல்ல இன்னைக்கு விஜயோடைய சித்தப்பா விஜய் கிட்ட என்ன உங்க மாமியார் கத்திலாம் எடுத்துட்டு வந்திருக்கு, இப்படி இந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணிருக்கியேன்னு கேக்குறாரு. உடனே விஜய், சித்தப்பா எனக்காக எப்படிலாம் யோசிக்கிறீங்கன்னு சொல்றாரு. அண்ட் ரிசப்ஷன்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேக்குறாரு. ஆமாப்பா நல்லா முடிஞ்சது, ஆனா நீ தான் வரவே இல்லைன்னு சொல்றாரு. உடனே விஜய் மேரேஜ்க்கு என்ன அன்பா இன்வைட் பண்ணீங்களான்னு கேக்குறாரு. பசுபதி அதுதான் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியுமே, ஆனா நானே உன்னை நேர்ல பார்த்து இன்வைட் பண்ணனே, நீ தான் வரலன்னு சொல்றாரு. விஜய் எப்படி மேலத்தாளத்தோட நடுவழியில டான்ஸ் ஆடி நக்கலா ரிசப்ஷனுக்கு வான்னு சொன்னீங்களே, அதை சீரியஸா மதிச்சே நாங்க வரணுமான்னு கேக்குறாரு. அப்போ அவங்க தாத்தாவும் அங்க வராரு. விஜய் சித்தப்பா கிட்ட என்ன சொன்ன மாதிரியே பொண்ணு மாப்பிள்ள கூட்டிட்டு வந்துட்டீங்க போல, பட்டாசுலாம் வெடிச்சு சின்ன பசங்க மாதிரி மரியாதை இல்லாம நடந்துகிட்டு அராஜகம் தானே பண்ணீங்கன்னு தாத்தா சொல்லி திட்டுறாரு. உடனே விஜய் சித்தப்பா இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது, வாங்க சம்மந்தி உங்க வீட்டுக்கே போயிடலாம், வீட்டோட சம்மந்தியா நாங்களும் வந்துடுறோம்னு சொல்றாரு. உடனே ராகினி அப்பா நான் வரமாட்டேன், நான் வந்தா முத நாளே காவிரி கிட்ட தோத்த மாதிரி ஆயிடும்னு சொல்றாங்க. அந்த தாத்தாவும் போங்களேன்னு சொல்றாரு. ராகினி என்ன அஜய் பாத்துட்டே இருக்க, இது உன் வீடு தானே, இங்க தானே நாம இருக்கணும்னு சொல்ல உடனே அஜயோடைய அம்மா அவன் தவிக்கிறதை என்னால பார்க்க முடியலன்னு சொல்றாங்க. அதனால பாட்டியும் அவங்க இருக்கட்டும்னு சொல்ல தாத்தாவும் அவங்க வரட்டும்னு சொல்றாரு. அண்ட் விஜய் சித்தப்பா உங்களுக்கு உள்ள வர பெர்மிஷன் கிடையாதுன்னு சொல்றாரு. அண்ட் தாத்தா விஜய் இங்கதான் பாக்குறதுனால எதுவும் சொல்லல, அதெல்லாம் இவங்களுக்கு பார்க்க கூடாது விஜய், அப்புறம் உங்க சம்மந்தியையும் கூட்டிட்டு போங்க, அவருக்கும் இங்க இடம் கிடையாதுன்னு சொல்றாரு. உடனே விஜயோடைய சித்தப்பா விஜய் சித்தி கிட்ட நான் வேணும்னா நீ வீட்டு விட்டு வந்துதான் ஆகணும்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அஜயும் ராகினியும் உங்களை நான் எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வருவேன்னு சொல்றாங்க. அண்ட் ராகினி ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. அப்ப அஜய் நீ பொறுமையா இரு, உங்க அப்பாவையும் எங்க அப்பாவையும் உள்ள வர வைப்போம்னு சொல்லும் போது காவிரி வராங்க. அப்போ ராகினி காவிரியை கூப்பிட்டு என்னடி சந்தோஷமா இருக்கியா, இந்த வீட்டுங்க ஆளுங்களே எங்க அப்பாவை மாலை மரியாதையோட வீட்டுக்குள்ள வர வைப்பேன், எங்க அப்பா வரதுக்குள்ள இந்த வீட்டுல இருந்து ஒன்ன வெளியே அனுப்புவேன்னு சவால் விடும்போது விஜய் அஜய்னு கூப்பிடுறாரு. அஜயும் பயந்துகிட்டே போறாரு. அப்போ விஜய் பல அண அரைஞ்சி உன் பொண்டாட்டி காவிரி கிட்ட இப்ப பேசின மாதிரி இனிமே பேசினா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அறை இதோட பலமா விழும்னு சொல்றாரு. உடனே ராகினியும் போறாங்க. அண்ட் காவிரி கிட்ட விஜய் இனிமே ஏதாவது பேசினா என் கிட்ட சொல்லு, இன்னும் சிறப்பா செஞ்சிரும்னு சொல்ல காவிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.